உலர் திராட்சை கருப்பு, பச்சை என இரண்டு நிறங்களில் கிடைக்கிறது. இதில் விட்டமின் சி, பி, போலிக் அமிலம், இரும்புச்சத்து, பொட்டாசியம், கால்சியம் உள்ளிட்ட எண்ணற்ற சத்துக்கள் உள்ளன. உலர் திராட்சையை தினமும் நீரில் ஊற வைத்து சாப்பிடுவதால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கின்றன. இரத்த சோகை உள்ளவர்கள் தினமும் உலர் திராட்சையை தண்ணீரில் ஊற வைத்து சாப்பிடும்போது இரத்த அணுக்களின் அளவு அதிகரிக்கிறது. உலர் திராட்சை இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் உடலில் தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்கவும் உதவுகிறது. கருப்பு நிற திராட்சையில் கொலஸ்ட்ரால் கிடையாது. கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் இதை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் உடலில் தேங்கியுள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும். உலர் திராட்சையில் கால்சியம் சத்து அதிகம் இருப்பதால் பற்களின் வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கிறது. தினமும் உலர் திராட்சை தண்ணீரை குடிப்பதால் கல்லீரலில் உள்ள நச்சுக்களை நீக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்த உதவுகிறது. இது உடல் சூட்டை குறைக்கவும் சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சரி செய்யவும் உதவுகிறது. மஞ்சள் காமாலை நோய் உள்ளவர்கள் தினமும் உலர் திராட்சையை சாப்பிட்டு வர காமாலை நோய் விரைவில் குணமாகும். உலர் திராட்சை தலைமுடியும் சருமத்தையும் பொலிவுடன் வைத்திருக்க உதவுகிறது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.